ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு முகப்பு செயின், ஃபுல் பிளைன் பேட்டர்ன்ஸில் அண்ட் த்ரீ பால்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சாரி, டூ பால்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஃபுல் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஒர்க்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அண்ட் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடச்சிடும். இன்ச்சஸ் வந்து twenty four to twenty six inches வந்துடும். அண்ட் உங்களுக்கு இதுலேயுமே வந்து ஹூக் வருதுங்க, தாலி செயின் கூட சேர்த்திக்கிற மாதிரி. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ரேட் வந்து உங்களுக்கு four ninety nine rupees plus shipping charge, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just four double nine rupees plus shipping. செம்மையாக இருக்குது. பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு இதில் அவைலபிலிட்டி இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டியுமே உங்களுக்கு வந்துடும். அடுத்துமே வந்து ஒரு சூப்பர் மாடல். இது வந்து நமக்கு யூஸ்வலாக வந்து இந்த டைப் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து it's always hot selling முகப்பு செயினே சொல்லலாம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு முகப்பு செயின்ஸ் வந்து இப்போ ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ்லேயே உங்களுக்கு வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் கிடைக்கும். இந்த கலர் எல்லாமே பியூட்டிஃபுல் டைப். அண்ட் இது வந்து ரொட்டேட் டைப்பில் உங்களுக்கு வரும். ஸோ ரெண்டு பக்கம் வந்து ப்ளைன் அண்ட் ஒரு சைடு வந்து ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Sorry, four fifty rupees plus shipping charge, நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. செம்மையான ஆஃபர். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Four five zero plus shipping. சூப்பராக இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படியே பார்க்குறதுக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. Ready to dispatch. யூஸ்வலாக அந்த செயினோட ரேட்டே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வரும். செயின் வித் இந்த ball and plain ball with stone பாலோட சேர்த்து உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் மாடல். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் ப்ளைன், உருவம் எதுவும் இல்லை. செயின் வந்து உங்களுக்கு லிங்க் பேட்டர்ன் செயின். இது வந்து one of the hot selling செயினே நம்ம சொல்லலாம். நிறைய பேர் இந்த டிசைன் செயின் வந்து கேட்டிருப்பீங்க. அண்ட் இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக முகப்புமே சேர்ந்து வருது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. மல்டி கலர் அண்ட் வந்து full white colour, two colours availability இருக்குது. சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. செயின்மே நீங்கள் பார்க்கலாம்.
பக்காவாக வருது. Multi and full white colour stones சூப்பராக இருக்குது. லிங்க் பேட்டர்ன் செயினில் வருது. அண்ட் இதில் உங்களுக்கு எஸ் ஹூக்குமே கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four sixty rupees plus shipping charge, நானூற்றறுபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. ஃபோர் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றறுபது கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. இந்த மாதிரி லிங்க் பேட்டர்ன் செயினுமே இதில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இது வந்து கேரண்டியோடு உங்களுக்கு வருது. செம்மையாக இருக்குது. Multi and full white, four sixty rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சில டிசைன்ஸ் ரீஸ்டாக்கிங் டிசைனுமே பார்க்கலாம். இந்த பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்ஸில் த்ரீ கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ரூபி க்ரீன் அண்ட் வந்து ரெட் அண்ட் ஒயிட் அண்ட் வந்து ஃபுல் ஒயிட் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். முந்நூற்றொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. ஸோ இது வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ரெட் அண்ட் ஒயிட் கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. Three double nine rupees plus shipping. And வந்து ரூபி க்ரீனுமே அவைலபிள் இருக்குது. Three ninety nine rupees plus shipping charge. இதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டாக் வந்திருக்கு. பட் ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அடுத்து இதில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வர நல்ல பெரிய சைஸில் வர டைப்பு. ரேட் வந்து உங்களுக்கு four fifty rupees plus shipping charge, நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four fifty plus shipping charge சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதிலே வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் வர மாதிரியான டைப்பு இதுவுமே அவைலபிள் இருக்குது. Three ninety nine rupees plus shipping charge, முந்நூற்றொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். இதுவே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Three double nine plus shipping. So செயின்மே வந்து உங்களுக்கு இந்த சரடு மாடலில் வருது. பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். இதுவுமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. அண்ட் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற கலர்ஸ் வந்து நிறைய ரெண்டு கலர் மட்டும் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு full red and white and full ruby colour, sorry full ruby and white and full white colour வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. நானூற்றம்பது ரூபா plus shipping charge, four fifty rupees plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு available. Four five zero plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. முகப்பு செயினில் உங்களுக்கு இந்த த்ரீ பால் வந்து மல்டி கலர் அவைலபிள் இருக்குது. பட் வந்து சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக வரும். பட் இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் இருக்குது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும் வரும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. அது எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.